Hello, okay, message மெசேஜ்ல நம்ம வந்து இப்போ ஆல் கொடுத்து வச்சிருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க, டே வியர், ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து பெருசா எதுவும் பேச போறது கிடையாது, வெட்டியா தான். இந்த மாதிரி அடிக்கலாமா அடிக்கலாமா அந்த மாதிரி அடிக்க கூடாது, மைக்கை வச்சு வலிக்கும்ல. ஸோ அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு திங்கக்கிழமை எப்போதுமே அப்படி பரபரப்பாக தான் போகும் எல்லாருக்கும். ஆஹ் உங்க எல்லாருக்கும் திங்கக்கிழமைகள்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க பார்த்துட்டு இருக்கிறவங்க. ஸோ நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஹ் எல்லாருக்கும் இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை எப்படி போச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பகிர்ந்துக்கோங்க. யார் யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ வாங்க, தொடர்ந்து பேசுவோம் இயன்ற வரை போராடு யூடியூப் சேனல்ல. ஸோ எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கு மிகுந்த நன்றிகள். ஸோ ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்மளோட சேனலுக்கு. ஸோ ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைய நாள் அனைவருக்கும் ஒரு சிறப்பான நாளாகவும் மகிழ்வை தரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்த்துருக்க அனைவரும் இதே மகிழ்ச்சியோட ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துருந்தீங்கன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனையை தட்டி விட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம எதை வச்சு பேசிட்டு இருக்கோம்னு பாக்குறீங்களா? இப்படிதான் பண்ணுமாடா. என்னோட பையனுக்கு விளையாட வாங்கி கொடுத்த ஒரு டாய் கிட்ஸ் மைக், அதை வச்சு நான் பேசி விளையாடிட்டு இருக்கேன்.
Twenty.
பாருங்க, இப்ப ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் அத.
Twenty.
So பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நீ ஏன் பேசுடா.
ஸோ ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதனால தான் சொல்கிறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலுக்கு. நம்ம எதுவும் பெருசாக போட முடியறது இல்லைனாலும் கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் இன்றைய நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறதுலாம் சொல்லுங்கள். இன்று அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக தான் போயிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். எங்களுக்கும் அப்படிதான் போச்சு. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? ஸோ ஒரு லைக்கை பார்த்து விட்டு ஒரு லைக்கை அப்படியே தட்டி விட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்மளோட சேனலுக்கு. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் அவங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ நாலு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வணக்கம். எந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க? வாங்க பேசுவோம் தொடர்ந்து. ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு காலையில இருந்து இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்க. நாளைக்கு வந்து திங்கட்கிழமை அப்படியே ஒரு இதுவாக தான் பரபரப்பாக தான் போகும். ஸோ உங்களுக்கெல்லாம் எப்போதுமே திங்கட்கிழமை வந்து எப்படி போகும் அப்படின்னு சொல்லுங்க. ம் ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. தம்பி தம்பி நம்ம வந்து நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக். நீ பேசு, நீ பேசு. ஆ ஆ இ சொல்லு மைக்ல. ஆ ஆ இ சொல்லு. ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ வெரி குட். சூப்பரா சொல்லிட்டாவியன். Good boy. So நம்ம தம்பி விளையாடிட்டு இருக்காரு. அதை வச்சு தான் நம்மளும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். ஸோ எல்லாரும் ஒரு வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஆஹ் எல்லாரும் நைட் என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் வந்து இனிமேல் தான் சாப்பிட்ணும். இன்னைக்கு மத்தியானம் எங்கள் வீட்டில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு. நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் முட்டை, தயிர் அதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம். நைட்டுக்கு வந்து குழம்பு ஏதாச்சும் டிஃபன் இருக்கும். ஸோ ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஒரு லைக்கு கூட வரல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோஸ்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாட்டி டிஸ்லைக் பண்ணிவிட்டு அதில் என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் நீங்கள் வந்து சுட்டி காட்டினீங்கன்னா நாங்கள் வந்து எங்களை மேலும் மேலும் மெருகேற்றி கொள்ள வசதியாக இருக்கும்.
ஸோ நம்ம ரொம்ப நேரம் லைவ் போடுவோமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இப்போ தம்பி அவர் பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்கான். அதனால நீ பட்டன்லாம் போட்டு அமுக்காத, அமுக்காத. கையெடு, எடு கைய, கையெடுன்னு கையெடு. போச்சே, ரிப்பேர் ஆயிடுச்சு. ஹாய் ஹலோ, நான் பேசிட்டேன், நீ பேசு, சொல்லு. ஹாய் ஹலோ, நான் ஹலோ ஹலோ பேசுறேன், நீ ஹலோ ஹலோ சொல்லு. ஹலோ சொல்லு. ஹாய் ஹலோ, welcome to இயன்ற வரை போராடு யூடியூப் சேனல். நீ பேசு, நீ பேசு. அம்மா ஹலோ ஹலோ பேசிட்டேன். மயிலாஞ்சி பூ hi. Mohammed hi. Hi Mohammed. G Ramasamy hi, வணக்கம். ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற ஆதரவு தான் இன்னும் நாங்கள் மேலும் மேலும் வளர்றதுக்கும் எங்களை வந்து மெருகேற்றி கொள்ளவும் வசதியாக இருக்கும். ஸோ எல்லாரும் நைட் என்ன சாப்பிட்டீங்க? ஆ நன்றி நன்றி. லைக் போட்ட ரெண்டு பேருக்கு நன்றி. ஸோ பார்க்குற எல்லாரும் தொடர்ந்து ஒரு லைக்கை தட்டி விடுங்க. வியன் வியன் வியன், ஞாயிறு திங்கள் சொல்லு.
ஹலோ. நீங்கள் திங்கள் செவ்வாய் புதன் வெள்ளி ஆனந்த் வெள்ளி சனி.
அட பாவி. ஆ ஆ ஆ வியாழன் ம் ஆ சூப்பர். தம்பிக்கு வந்து இப்போ ரெண்டரை வயசு ஆகுது. தம்பி பேர் வந்து, என்னோட பையன் பேர் வந்து வியன். ஸோ எல்லாரும் நம்மளோட சேனலுக்கு ஒரு ஆதரவை தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடா. ஆ நைட் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு நாட்கள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஹலோ ஹலோ, ஆ பேசிட்டு நீ பேசு, நீ பேசு.
அம்மா.
மூணு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பார்த்துட்டு இருக்க மூணு பேருக்கும் எனது அன்பான வணக்கங்கள், நன்றி சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் இல்லை, ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வந்ததுலேருந்து அதே தான் சொல்லியிருக்கேன், வேற என்ன பேசுறதுனே எனக்கும் தெரியல. லைவும் போட டேய் ஏன்டா அப்படி மறந்து வாங்குற? ஓடுறாங்கட்டு ஓடுறாங்கட்டு போடாடே. ஹாய் வீடியோல தான் அம்மா பேசிட்டு இருக்கேன், பேசு
ஹாய்.
சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
சொல்லு ஹாய்.
ஹாய்.
வணக்கம்.
வணக்கம்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சபியா.
நான் சாப்பிட்டேன்.
நான் சாப்பிட்டேன்.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
தின்.
ஏய், சோறு.
சோறு.
என்ன சோறு சாப்பிட்டீங்க?
நகை.
கோழி ரசம்.
குயிலசம்.
ம், வெரி குட். கிளாப் பண்ணுங்க. சூப்பரா சொல்லிட்டாமியன். வேற என்ன பேச போறீங்க? எல்லாரும் லைக் போடுங்க. லைக் லைக் ஆ போடுங்க.
லைக் லைக் போங்க.
சரி இரு, இரு, நான் வீடியோ எண்ட் பண்ணிட்டு தரேன். பாய் சொல்லிடு எல்லாருக்கும். பாய்.
பாய்.